ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இங்கிலாந்து நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போகிறது, ஆஸ்திரேலியா நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போகிறது, இந்த மாதிரி தொடர்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை வந்து போகும், நிறைய மோதல் நடக்கும், பயங்கரமாக ஸ்லட்ஜிங் பண்ணுவாங்க. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஒன்று தான். இப்போ வந்து கில் தலைமையில் போயிருக்காங்க. கில்லை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் ஒரு காமான கேப்டனாக இருப்பார், விராட் கோலி மாதிரிலாம் இருக்க மாட்டார் அப்படின்னு பார்த்தா விராட் கோலியே மிஞ்சிடுவார் போல். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கில் வந்து கொஞ்சம் கடுப்பாகிறாரு, திட்டாரு. அதேமாதிரி SIRAJ, நம்ம இந்திய பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா பதிலடி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ட்ராமா வந்து போணுச்சு. அப்போ அந்த மாதிரி வந்து ஓவராக பேச்செல்லாம் பேசிட்டு நம்ம தமிழக வீரனான வாஷிங்டன் சுந்தர் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். அது வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸுக்கு வந்து ஒரு தீனி போடுற மாதிரி ஆயிருச்சு. அப்போ வாஷிங்டன் சுந்தர்னால தான் மேட்ச் வந்து மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவர் மேலே இருந்த அந்த ஒரு கடுப்பை கம்பீர் வந்து SIRAJ-ஐ பார்த்து வந்து கத்திருப்பார். மேட்ச் முடிஞ்ச பிறகு நடந்த அந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கடைசி நல்ல கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போணுச்சு. இப்போ எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெஸ்ட் மேட்சஸில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க. அப்போ ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே நம்ம வந்து லீடுக்கு போயிடணும். இங்கிலாந்து வந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் வந்து சேர்த்தாங்க. அடுத்த நம்ம இந்தியா முந்நூற்றி எண்பத்தி ஏழு அடித்தாங்க. இந்தியா வந்து ஒரு நூறு ரன் அப்படி அந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக அடிச்சிருந்தாங்க அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும். பட் இந்தியாவும் இங்கிலாந்தும் ஒரே ஸ்கோர் அடித்ததுனால திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து வந்து செகண்ட் இன்னிங்ஸில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு நூற்றி எண்பதுக்கு மேலே அடிச்சிட்டாங்க அப்படின்னாலே கேம் வந்து அந்த ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடினவங்க பக்கம் தான் வந்து போகும். அடுத்த நாள் நம்ம இந்திய அணியில் வந்து அடுத்தடுத்து விக்கெட்ஸ் போயிட்டே இருந்துச்சு. ராகுல் மட்டும் கொஞ்சம் நல்லா ஆடினார். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் செஞ்சுரி போட்டார், செகண்ட் இன்னிங்ஸில் முப்பத்தி ஒன்பது அடித்தார். அதே மாதிரி இந்த லார்ட்ஸ் கிரவுண்டில் எந்த ஒரு இந்திய கேப்டனுமே ஒரு ஃபிஃப்டி கூட அடித்தது கிடையாது. விராட் கோலி, கங்குலி இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் அடித்ததே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப கில் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. ஆனால் கில்லுமே வந்து பெருசாக ரன்கள் சேர்க்க முடியலை. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வெறும் பதினாறு ரன் மட்டும்தான் கில் அடித்தார். அடுத்து வந்து செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தோம்னா கில் வந்து ஆறு ரன்களுக்கு வந்து அவுட் ஆயிருப்பார். கடைசி நேரத்தில் ஜடேஜா மட்டும் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து போராடினார். மேட்சை எந்த அளவுக்கு வந்து இழுத்துட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துட்டு போனார். ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி எப்படியாச்சும் வந்து ட்ரா பண்ணிடணும் இல்லை ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பிளேயர்ஸோட மனநிலை வந்து இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து கேஎல் ராகுல் வந்து அவுட் ஆன பிறகு தான் வாஷிங்டன் சுந்தர் வந்து உள்ளே போகிறாரு. அப்போ அவர் வந்து உள்ளே போயிட்டு ஓரளவுக்கு வந்து கட்டையை போட்டு ஆடி இருக்கணும். ரன்கள் கூட சேர்க்க தேவையில்ல, கட்டையை போட்டு ஆடி இருந்தாலே ஜடேஜா ஒரு சைடு வந்து நல்லா ஆடி கொடுத்துருப்பாரு. ஆனால் வாஷிங்டன் சுந்தர் ஆர்ச்சர் ஓவரில் பார்த்தீங்கன்னா நாலு பந்தில் டக் அவுட் ஆயிருப்பார். ஆல்ரெடி இந்த இன்னிங்ஸுக்கு முன்னாடியே வாஷிங்டன் சுந்தர் வந்து இங்கிலாந்தை வந்து இங்கிலாந்தெல்லாம் நாங்கள் தோற்கடிச்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பார். அப்போ அதனால் வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து காண்டில் இருந்திருப்பாங்க. அப்போ வாஷிங்டன் சுந்தர் வந்து அவுட் ஆன உடனே அவர் பயங்கரமாக திட்டி ஒரு மாதிரி மோசமாக தான் அவர் வந்து சென்ட் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிதிஷ் ரெட்டியும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணார். ஐம்பத்தி மூணு பால் பிடிச்சி பதிமூணு ரன்னு. அடுத்து வந்த பும்ரா, பும்ராவையும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, ஒரு பவுலராக இருந்தாலுமே ஐம்பது பாலுக்கு மேலே ஆடிட்டார். ஐம்பத்தி நாலு பால் பிடிச்சி அஞ்சு ரன் எடுத்திருப்பார் பும்ரா. கடைசியில் SIRAJ இருக்கார், ஒரு சைடு வந்து ஜடேஜா வந்து இருக்காரு. SIRAJ-உமே நல்லா ட்ரை பண்ணார், அவரையும் நம்ம வந்து பாராட்டி ஆகணும். இப்போ ரீசெண்ட் டைமாக கம்பீர் வந்து SIRAJ-ஐ ஒரு பேட்டராக மாற்றுவதற்கு, ஒரு ஆல்ரவுண்டராக இல்லை ஒரு நைட் வாட்ச்மேன் மாதிரி SIRAJ-ஐ மாற்றுவதற்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ SIRAJ-உம் வந்து முப்பது பால் பிடிச்சி நாலு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். கடைசி விக்கெட் வந்து SIRAJ தான். அவுட் ஆனோன்னா அவரால் ஏற்றுக்க முடியல. பேட் அப்படியே கிரவுண்டில் வச்சு ரொம்ப சோகமான மனநிலைக்கு போயிருப்பார். அப்போ கம்பீருமே பொறுமையிலேருந்து கத்திருப்பார். நம்ம மேட்சோட திருப்புமுனை எது அப்படின்னா வாஷி அவுட் ஆனது தான். அப்போ அந்த வாஷிங்டன் சுந்தர் மேலே இருக்க கோவத்தை SIRAJ மேலே தான் கம்பீர் வந்து காமிச்சிருக்காரு. நன்றி.